Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையிலும் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். திருவிளையாடல் புராணத்தில் இருபத்தி ஓராவது படலம் இது. கல் யானைக்கு கரும்பு தந்த படலம். கதைக்குள்ள போகலாம் வாங்க. சிவபெருமானின் அருளை பெற்று இவ்வுலக ஆசையை துறந்தவர்கள் யாரிடம் ஏதேனும் பொருட்களை விரும்பி அவர்களை நாடி செல்ல மாட்டார்கள். ஆகவே அந்த சித்தர் என்னை நாடி வர எந்த ஒரு காரணமும் இருக்கவில்லை. ஆகையால் நானே அவரை பார்க்க வருகிறேன் என்று சொல்லி சொக்கநாதரை வழிபட வேண்டி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றான். அரசனின் வருகை அறிந்த சித்தர் அவர் செல்லும் வழியாகிய கோவிலின் வடமேற்கு திசையில் சென்று அமர்ந்திருந்தார். அபிஷேக பாண்டியன் சொக்கநாதரை வழிபட்டு கோவிலை வலம் வந்தபோது பாண்டியனின் மெய்க்காவலன் முன்னதாக சென்று சித்தரிடம், அரசர் வரும் நேரம், ஆகையால் நீங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள் என்று கூறினான். அவர் அசையாமல் அமர்ந்திருந்தார். அங்கு வந்த அபிஷேக் பாண்டியன் சித்தரிடம், சித்தரே, தாங்கள் யார்? தங்களது ஊரும் நாடும் எது? நீங்கள் எதனை எதிர்பார்த்து இங்கு வந்து உங்களின் சித்து வேலைகளை மதுரை மக்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறீர்கள்? என்னால் உங்களுக்கு ஆக வேண்டியது ஏதும் உள்ளதா என்று கேட்டார். சித்தர் சிரித்துக்கொண்டே, அப்பா, எல்லா நாட்டிலும் எல்லா ஊரிலும் நாம் திரிவோம். நான் தற்போது காசியை சொந்த ஊராக கொண்டுள்ளேன். எதிலும் பற்று இல்லாமல் பிச்சை எடுத்து வாழும் அடியவர்களே என்னுடைய உறவினர்கள். நாம் என்னாலும் வித்தைகள் செய்கின்ற சித்தராவோம். தில்லைவனம் உள்ளிட்ட சிவதலங்கள் ஆகியவற்றை வணங்க வந்தோம். இம்மையில் வளமான வாழ்க்கையையும் மறுமையில் வீடு பெற்றினை அளிக்கும் மதுரை அம்பதியில் தற்போது தங்கதியில் தங்கியுள்ளேன். உள்நாட்டு மக்கள் என்னிடம் என்ன கேட்கிறார்களோ அதை தருவது போல் உனக்கும் நீ வேண்டியதை கேள், கொடுக்கிறேன். அறுபத்தி நான்கு கலைகளிலும் நாம் நன்கு தேர்ச்சியடைவோம். விண்ணுலகத்தில் உள்ளவற்றை மண்ணுலகிற்கு கொண்டு வரும் ஆற்றலை உடையவன் பாண்டியனே, உன்னிடத்தில் நாம் பெறத்தக்கது ஒன்றுமில்லை என்று கூறி புன்னகைத்தார். சித்தரின் வார்த்தைகளை கேட்ட அபிஷேக பாண்டியன் அதிர்ச்சி அடைந்து, இவருடைய செருக்கு பெருமிதம் இருமாப்பு உள்ளது போல் இருக்கிறது. ஆகவே இவரை கண்டிப்பாக சோதித்து அறிய வேண்டும் என்று எண்ணினான். அப்போது அங்கே ஒரு உழவன் செங்கரும்பினை கொண்டு வந்து அரசனை வணங்கினான். அபிஷேக பாண்டியன் அக்கரும்பினை பெற்று இந்த உலகத்தில் உங்களால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொன்னீர்கள் அல்லவா சித்தரே? இங்கு நிற்கும் இந்த கல்யாணைக்கு இந்த கரும்பினை கொடுத்து அதனை சாப்பிடச் செய்தால் வல்லமை பெற்ற சித்தர் நீங்களே என்றும் இங்கு குடிகொண்டிருக்கும் சொக்கநாதரும் நீங்களே என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பியதை அளிப்பேன் என்று கூறினான். சித்தர் சிரித்துக்கொண்டே, பாண்டியனே, எமக்கு உன்னால் வரும் பயன் ஒன்றுமில்லை. இருப்பினும் நீ கூறியபடி இந்த கல்யாணை இப்பொழுதே இக்கரும்பினை கடித்து உண்பதை பார் என்று கூறி கல்யாணையை பார்த்தார். சித்தரின் கண் அசைவினால் கல்யாணை உயிர் பெற்று தன்னுடைய கண்களை உருட்டியது. வாயினை மெதுவாக திறந்தது. கோவில் அதிரும்படி பிளறியது. அபிஷேக பாண்டியனின் கையில் இருந்த கரும்பினை பிடுங்கி கரும்பு சாறு ஒழுகுமாறு கரும்பினை மென்று தின்றது. பின்னர் சித்தர் கல்யாணியை மீண்டும் பார்த்தார். உடனே கல்யாணை தன்னுடைய துதிக்கையால் பாண்டியன் அணிந்திருந்த முத்துமாலையை பிடுங்கியது. இதனை கண்ட மெய்க்காவலர்கள் யானையை அடிக்க கம்பினை உயர்த்தினர். சித்தர் கோபம் கொண்டே மெய்க்காவலர்களை பார்த்தார். அதற்குள் கல்யாணை முத்துமாலையை விழுங்கிவிட்டது. இதனை கண்ட பாண்டியன் மிக்க கோபம் கொண்டான். உடனே மெய்க்காவலர்கள் சித்தரை அடிக்க நெருங்கினர். உடனே சித்தர் புன்னகையுடன் தன் கையை அங்கேயே நில்லுங்கள் என்பது போல அவர்கள் முன் தன் கையை நீட்டினார். உடனே வீரர்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் அப்படியே அசைவின்றி நின்றனர். இதனை கண்ட பாண்டியனுக்கு கோபம் மிகவும் அதிகமாக உண்டாகியது, பயமும் உண்டாகியது. சித்தரின் காலில் விழுந்து வணங்கி அடியேனின் பிழையை பொறுத்து கொள்ளுங்கள் என்று கூறினான். அதற்கு சித்தர், பாண்டியனே, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்று கேட்டார். அதற்கு அபிஷேக பாண்டியன், புத்திர பேறு அருளுங்கள் என்று வேண்டினான். சித்தரும் அவ்வாறே ஆகட்டும் என்று அருள் புரிந்து கல்யாணியின் மீது தன்னுடைய கடைக்கண் பார்வையை செலுத்தினார். உடனே யானை தனது துதிக்கையை நீட்டி பாண்டியனின் முத்துமலையை திருப்பி கொடுத்தது. பாண்டியனும் அதனை வாங்கி அணிந்து கொண்டான். அப்போது சித்தர் மறைந்து அருளினார். யானையை யானையும் மீண்டும் கல் யானையாகி அசைவற்று நின்றது. இறைவனின் திருவிளையாடலை எண்ணிய அபிஷேக பாண்டியன் மீண்டும் சொக்கநாதரை வணங்கி அரண்மனைக்கு திரும்பினான். சித்தரின் திருவருளால் அபிஷேக பாண்டியனுக்கு விக்கிரமன் என்ற புதல்வன் பிறந்தான். விக்கிரமன் வளர்ந்து பெரியவனானதும் அபிஷேக பாண்டியன் விக்கிரமனுக்கு அரசாட்சியை அளித்து இறைவனின் திருவடியை அடைந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை தவறாக என்னை சோதித்தாலும் இறைவன் இறுதியில் தன் பக்தர்களை காப்பான் என்பதே இந்த திருவிளையாடல் மூலமாக உணர்த்தியிருக்கிறாங்க. நீங்களும் இந்த திருவிளையாடல் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்கன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.